Arunai I A S academy, Kumaratchi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா ஊட்டச்சத்துக்களின் வகைகள். ஊட்டச்சத்துக்களின் வகைகள். ஊட்டச்சத்துக்கள் ஐந்து வகைப்படும். என்னென்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், அதுக்கப்புறம் தாது பொருட்கள், தாது உப்புக்கள், கனிமங்கள் அப்படின்னும் அதை நம்ம சொல்லலாம். ரைட். இதில் நம்ம கார்போஹைட்ரேட்டுகள் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை வழங்குது. புரதங்கள் நமக்கு உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குது, திசுக்களின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்குது. கொழுப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல் அமைப்பை நமக்கு பராமரிக்குது. வைட்டமின்கள் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா உடற்செயலியல்லையும் உயிர் வேதியியல் பண்புகள்லையும் தேவைப்படுது. தாது உப்புக்கள் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இதில் கார்போஹைட்ரேட்டுகளை நம்ம பற்றி பார்க்கணுன்னா கார்போஹைட்ரேட்டுகள் வந்து நமக்கு ஆக்சிஜன், கார்பன், ஹைட்ரஜன் சேர்ந்த ஒரு கரிம கூட்டுப் பொருளாக நமக்கு நம்மளுடைய உடம்புல தேவைப்படுது. இது ஆற்றலை நமக்கு வழங்குது. இதை மூணு வகையாக பிரிக்கலாம். அந்த மூணு வகை என்னென்ன அப்படின்னா, ஒன்று ஒற்றை சர்க்கரை குளுக்கோஸ், இரட்டை சர்க்கரை சுக்ரோஸ், கூட்டு சர்க்கரை செல்லுலோஸ். Okay, thank you.